உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோட ஒரு வித்தியாசமான தலைப்புங்கிறத விட இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பாடம் நடத்தியிருந்தேன் இல்லையா, அந்த பாடத்தை ஒட்டியுள்ள பயிற்சிகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஐந்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய இயல் ஒன்றுல இருந்த கவிதைப்பட்டிமன்றம், ஒரு 4 பேரும் ஒரு நடுவரும் பேசினாங்க இல்லையா, அதுல இருந்து பயிற்சிகளை உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். பயிற்சிகள்லாம் ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. என்ன பிரித்தெழுதுக இருக்கும், சேர்த்தெழுதுக இருக்கும், உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கும், அவ்வளவுதான். வேற எதுவும் பயிற்சிகள் அதிகமானது கிடையாது. எதிர்ச்சொல், சரியா? சரி, முதல்ல நமக்கு இருக்கக்கூடியது என்னன்னா பொருளறிகை. பொருளறிகைன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மீனிங் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த் வரைக்கும் நீங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ வான் முதல்ல இருக்கக்கூடியது வான், வானம், வான்னா வானம், ஈஸியா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ரெண்டாவது வந்து உலகம். உலகம் சொன்ன உடனே என்ன பொருள்லாம் வருது அப்படின்னா அண்டம், பேரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம், செகம், அதுக்கப்புறம் அகிலம். அகிலம்னாலும் உலகம் தான். எல்லாமே இந்த மூணுமே உலகத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. நம்ம புத்தகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா உலகம் என்பதை குறிக்காத சொல், குறிக்காத சொல் எது குறிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை கொடுத்துருப்பாங்க. எந்த ஆப்ஷன்னாலும் இருக்கலாம், சரியா? அதனால நீங்க மீனிங்கை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். அப்போ உலகம் அப்படின்னு சொன்னா ஒன்னு அண்டம், இன்னொன்னு செகம், இன்னொன்னு அகிலம். மூணாவது வெளிச்சம். வெளிச்சம் அப்படின்னாலே லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி, வெளிச்சம், ஒளியை கொடுக்கக்கூடியது. தெளிவு, ஒரு சரியான பார்வை, தெளிவான பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அதுக்கப்புறம் விளக்கு, லேம்ப். இது எல்லாமே வெளிச்சத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். நான்காவது என்ன அப்படின்னா உருபுகழ். உருபுகழ் அப்படின்னா நல்ல புகழ், உயர்வான புகழ், மேன்மையான புகழ். புகழ்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பிரைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் புகழ். ஒரு புகழ், மிகுதியான சிறப்பு, ஒரு நற்சிறப்பு, உயர்வான சிறப்பு, பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த ஒரு புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது மிளிர்கின்ற. மிளிர்கின்றனா வெட்டுது, மிளிர்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. மிளிர்கின்ற, மிளிர்கின்ற அப்படின்னா ஒளிர்கின்ற, ஒளிர்கின்ற, லைட் ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா, ஒளிர்கின்ற, ஒளி ஒளிர்க்குது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளிர்கின்ற. சரி, வான வானம், உலகத்துக்கு ஒரு 3 கொடுத்துருக்கேன். வெளிச்சம், அதுக்கு ஒரு 3, ஒளி, தெளிவு, விளக்கு, உருபுகழ், மிகுதியான சிறப்பு, உயர்வான சிறப்பு, மேன்மையான சிறப்பு, அது கூட எழுதிக்கிடலாம். அதுக்கப்புறம் மிளிர்கின்ற, மிளிர்கின்ற அப்படின்னா ஒளிர்கின்ற, ஒளிர்கின்ற. அதுக்கப்புறம் எதிர்ச்சொல்லுக்கு போயிடலாம். எதிர்ச்சொல்ல எல்லாமே நம்ம இரண்டாம் வகுப்புல படிச்ச மாதிரி தான் இருக்கும். புகழ் மறுபடியும் ரீகால் பண்ணிக்கிடலாம். புகழ், இகழ், பலர், சிலர், உயர்வு, தாழ்வு, பண்பிலான். பண்பிலான் இந்த வார்த்தை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. பண்பு இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். பண்பு இல்லாதவன். அப்போ அதுக்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் என்னவா வரும்? பண்பு உடையவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பண்புடையான், பண்பு உடையவன் அப்படின்னு அர்த்தம். நன்மை தீமை, இப்படி பொருளறிகவும் எதிர்ச்சொல் இந்த இரண்டும் இதுல இருக்கு. அடுத்த பயிற்சியில நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்லித்தரேன். சரியா? சரி, நம்ம அடுத்த பயிற்சிக்கு போயிடலாமா? சரி, இப்போ இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்றாவது பயிற்சி, சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. அதாவது ஒரு சொல்லு நம்ம கொடுத்துருப்பாங்க, அந்த சொல்லை நம்ம என்ன பண்ணணும், ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். 2 சொல் சேரலாம், 3 சொல் சேரலாம், 4 சொல் சேரலாம். அப்படி நீங்க என்ன பண்ணணும், சொற்களை வைத்து தொடரில் அமைக்க வேண்டும். சரி, முதலாவது இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா நல்லறிவு, நல்ல அறிவு, நல்லறிவு உடையவன் அப்படின்னு கூட சொல்லலாம். தென்னை மரம், தென்னை மரம், நான் தென்னை மரத்தில் தேங்காய் எடுத்தேன் அல்லது தென்னை மரத்தில் இருந்து தேங்காய் விழுந்தது எழுதலாம். தென்னை மரத்தில் இருந்து தேங்காய் விழுந்தது. கவியரங்கம், நான் கவியரங்கம் சென்றேன். நான் கவியரங்கம், நான் கவியரங்கம் சென்றேன். சரியா? இப்படி நீங்க ஒரு 3 சொல் 2 சொல் வைத்து நீங்க எழுதலாம், ஃப்ரேம் பண்ணலாம். நற்பண்பு, என் நண்பன் நற்பண்பு உடையவன். நன்றி, நாய் நன்றி உள்ள விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லறிவு, தென்னை மரம், கவியரங்கம், நற்பண்பு, நன்றி, இப்படி ஒரு 5 சொல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சிகளெல்லாம் என்ன பண்ணணும், முதல்ல ஒரு ரஃப் நோட்ல எழுதிட்டு அதுக்கப்புறம் இதுக்குரிய விடை எந்த மாதிரி தொடரில் நீங்க என்ன பண்ணணும், எழுதணும். சரியா? இது எழுதுறதுனால உங்களுக்கு அந்த ஃப்ரேம் த சென்டென்ஸ்லாம் வரும் இல்லையா, சொல்லு கொடுப்பாங்க, நீங்க வந்து அதை சரியான தொடரில் அமைப்பீங்க. அப்படி அமைக்கிறதுக்கு இதெல்லாம் எளிமையா இருக்கும். முடிந்த அளவுக்கு உங்களை வைத்து பயன்படுத்துங்க, உங்க பெயரைய யூஸ் பண்ணி செய்யுங்க. மாணவன் நற்பண்பு உடையவன் அல்லது மாணவ பருவத்தில் நற்பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர்களை நீங்க தொடங்குங்க. அதுக்கப்புறம் நான்காவது பயிற்சி என்ன அப்படின்னா புதிய சொல் உருவாக்கணும். நீங்க தேர்டு ஃபோர்த்தில் மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்புல எழுத்துக்களை கொடுத்து அதுல இருந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, சொல் உருவாக்கியிருப்பீங்க. ஐந்தாம் வகுப்புல ஒரு சொல்லுல இருந்து பல சொற்களை நீங்க என்ன பண்ணணும், உருவாக்கணும். பல சொற்களை நீங்க உருவாக்கணும். உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. காஞ்சின்னு சொல்லிட்டு நீங்க தனியா எழுதலாம், புறம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தனியா எழுதலாம். அதுக்கப்புறம் புது கவிதை அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்கு பாருங்க, ரெண்டாவது ஒண்ணுல புது கவிதை. கவின்னு தனியா எழுதலாம், கவி. அதுக்கப்புறம் விதை, விதை. இப்படி ஒவ்வொரு வார்த்தையா நீங்க உருவாக்கலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்கனி, நெல் தனியா எழுதலாம், கனி தனியா எழுதலாம். கற்குவியல், கல், க இல், கல் எழுதலாம். குவியல், குவியல் தனியா எழுதலாம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி, இந்த திருநெல்வேலியில திருங்கிறது எழுதலாம், திரு கமா நெல் எழுதலாம், நெல் எழுதலாம். அதுக்கப்புறம் வேலி எழுதலாம், திருநெல்வேலி. ஒவ்வொன்றையும் பிரிச்சு போட்டாலே நமக்கு சொற்கள் சேர்ந்து போகும். சரி, இப்படி நீங்க என்ன பண்ணணும், இந்த சொல்லுல இருந்து பிற சொற்களை உருவாக்கணும். இது வந்து தொடர்ல அமைக்கணும், இது வந்து சொற்களை உருவாக்கணும். நீங்களே உருவாக்கி பாருங்க. இப்ப இதுல நாய் நன்றி உள்ள விலங்கு நான் வேணா எழுதிடுறேன், நீங்க எழுதிருவீங்க. இதுல வந்து புதிய சொல் உருவாக்குகவுல இப்படி ஒரு சொல் கொடுத்தாங்கன்னா உங்களால சொற்களை உருவாக்க முடியணும். சரி, இது பயிற்சி 3, பயிற்சி 4. அடுத்தது பயிற்சி 5க்கு போயிடலாமா? சரி, இப்போ இந்த இடத்துல பிரித்தெழுதுக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மூன்றாம் வகுப்புல இருந்து நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புலையும் பிரித்தெழுதுக கண்டிப்பா நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். பிரித்தெழுதுக்குரிய விதிமுறைகள் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஒரு சொல்லை இரண்டா பிரிக்கும் போது இரண்டு பகுதியில இருக்கிறதுமே என்ன பண்ணணும், பொருள் தரணும். அப்படி பொருள் தந்தாதான் அது சரியானது. அப்புறம் இன்னொன்னு, ஒரு சொல்லை வந்து பொறுமையா நீங்க என்ன பண்ணணும், சொல்லி பார்க்கணும், சொல்லி பழகணும். அப்படி சொன்னா பொறுமையா சொல்லி பார்த்தாலே எளிமையா நம்ம பிரித்து எழுதிடலாம். சரி, முதல்ல நற்றமிழ் இருக்கு. நற்றமிழ், நற்றமிழ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுல வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த நல்லங்கிறது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நன்மை கூட்டல் தமிழ், நல்ல தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நன்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்மை, நன்மை கூட்டல் தமிழ். அதுக்கு அடுத்தாப்புல அறிவாயுதம். இது அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். அறிவாயுதம், அறிவாயுதம், அறிவு ஆயுதம், அறிவு கூட்டல் ஆயுதம். நம்ம அப்படி சொல்லி பார்த்தாலே நமக்கு எளிமையா வந்துரும். அறிவு, அறிவு கூட்டல் ஆயுதம், ஆயுதம். அதுக்கப்புறம் செந்தமிழ். இதை வந்து சொல்லி பார்த்தாலும் வராது. செந்தமிழ், செந்தமிழ் அப்படிதான் நம்ம சொல்லுவோமே தவிர செம்மை கூட்டல் தமிழ், செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு சில இடத்துல அந்த மைவிகுதி வந்தாதான் அதுக்கு சரியான பொருள் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில செந்தமிழ் என்பது செம்மையான தமிழ், நற்றமிழ் அப்படின்னு சொல்லுவாங்களா, நன்மை கூட்டல் தமிழ், அந்த மாதிரி தான் இதுவும். செந்தமிழ் அப்படின்னு சொல்லும்போது செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். செம்மை, செம்மை கூட்டல் தமிழ். கவியரங்கம். இது அதே மாதிரி நம்ம சொல்லி சொல்லி பொறுமையா சொல்லி பார்த்தாலே எளிமையா வந்துடும். கவியரங்கம், கவி அரங்கம், கவி அரங்கம், கவி அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் ஆயிரும். கவி கூட்டல் அரங்கம், கவிதை, அதாவது கவிதைக்குரிய வர்றது தான் கவி அப்படின்னு சொல்லுவாங்க. கவி கூட்டல் அரங்கம், கவி கூட்டல் அரங்கம். முத்தமிழ். முத்தமிழ்னு சொன்ன உடனே இதுக்குள்ள மூன்று தமிழ் இருக்கு, அதனாலதான் அது முத்தமிழ் அப்படின்னு சொன்னாங்க. இயல், இசை, நாடகம். முத்து கூட்டல் தமிழ்னு எழுதிடக்கூடாது. சொல்லி பார்க்கும்போது முத்து, முத்தமிழ், முத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த இடத்துல மூன்று தமிழ் உள்ளடக்கியிருக்கும், அதனால அது முத்தமிழ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம அதை எப்படி எழுதணும் அப்படின்னா மூன்று, மூன்று கூட்டல் தமிழ். சரியா? இப்படி நம்ம எழுதணும். இதை வந்து ஒரு நோட்டில் இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பயிற்சி செய்வீங்க இல்லையா, அதே மாதிரி இதில் எழுதி வச்சுக்கிடுங்க. பிரித்தெழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இவையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கவிதை பட்டிமன்றத்திலையும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பயிற்சிகளை நான் கொடுத்துருக்கேன். சரியா? மீண்டும் இன்னொரு வகுப்புல இன்னொரு தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.